ஹலோ, ரம ரம புப்போட்டு. அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதி பார்ப்போம். முதல் சங்கரர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு செழித்து வளர்ந்ததாகவும் வரலாற்று பிராமண முனிவர்களில் மிக சிறந்தவர் என்றும் தெரிகிறது. அவரை பற்றி தெரிந்து கொள்வோம். ஒரு பகுத்தறிவு ஆன்மீகவாதியாகவும் முதல் தர தத்துவ ஞானியாகவும் அவர் தனது காலத்தில் இந்து மதத்தை ஒழுக்கமற்ற மற்றும் நலிந்ததை நிலையில் இருந்ததை பார்த்து அதன் ஆன்மீக உயிர் சக்தி வேகமாக மறைந்து கொண்டிருப்பதையும் தெரிந்து கொண்டார். அவர் ஒரு பணிக்காக பிறந்ததாக தெரிகிறது. பதினெட்டு வயதிலிருந்தே அவர் இந்தியா முழுவதும் கால்நடையாக அலைந்து திரிந்து அவர் கடந்து வந்த ஒவ்வொரு மாவட்டத்திலும் அறிவுஜீவிகள் மற்றும் பூசாரிகள் மற்றும் வாதிட்டு தனது சொந்த படைப்பின் கோட்பாடுகளை கற்பித்து கணிசமான பின்தொடர்பை பெற்றார். அவரது அறிவு மிகவும் கூர்மையானது. பொதுவாக அவர் சந்தித்தவர்களுக்கு ஏற்றவராக இருந்தார். அவரது வாழ்நாளில் ஒரு தீர்க்கதரிசியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு மதிக்கப்படும் அளவுக்கு அவர் அதிர்ஷ்டசாலி. அவர் பல நோக்கங்களை கொண்ட ஒரு மனிதர். அவர் தனது நாட்டின் பிரதான மதத்தை ஆதரித்தாலும் அதன் போர்வையின் கீழ் வளர்ந்த தீய பழக்க வழக்கங்களை அவர் கடுமையாக கண்டித்தார். மக்களை நல்லொழுக்கத்தின் பாதையில் கொண்டு வர முயன்றார். மேலும் தனிப்பட்ட முயற்சியுடன் துணையின்றி அலங்கார சடங்குகளை மட்டுமே நம்பியிருப்பதன் பயனற்ற தன்மையை அம்பலப்படுத்தினார். தனது சொந்த தாயின் மரணத்திற்கு பிறகு இறுதிச் சடங்குகளை செய்வதன் மூலம் சாதி விதிகளை மீறினார். அதற்கான பூசாரிகள் அவரை மதத்திலிருந்து விலக்கினார்கள். இந்த அச்சமற்ற இளைஞன் முதல் பிரபலமான சாதி ஒழிப்பு வீரரான புத்தரின் தகுதியான வாரிசு. பூசாரிகளுக்கு எதிராக ஒவ்வொரு மனிதனும் சாதி அல்லது நிறத்தை பொருட்படுத்தாமல் கடவுளின் அருளை உயர்ந்த உண்மையின் அறிவையும் அடைய முடியும் என்று அவர் கற்பித்தார். அவர் எந்த சிறப்பு மதத்தையும் நிறுவவில்லை. ஆனால் ஒவ்வொரு மதமும் அதன் மாய உள்நிலையை உண்மையாக பற்றி பின்பற்றினால் கடவுளை அடையும் பாதை என்று நம்பினார். தனது கருத்துக்களை நிரூபிக்க அவர் ஒரு முழுமையான மற்றும் நுட்பமான தத்துவ அமைப்பை விரிவுபடுத்தினார். நாடு முழுவதும் உள்ள புனித நகரங்களில் மதிக்கப்படும் ஒரு பெரிய இலக்கிய மரபை அவர் விட்டுச் சென்றுள்ளார். பண்டிதர்கள் அவரது தத்துவ மற்றும் மத உரிமையை பெரிதும் பொக்கிஷமாக கருதுகின்றார்கள். இருப்பினும் அவர்கள் இயல்பாகவே அதன் அர்த்தத்தைப் பற்றி விவாதித்து சண்டையிடுகிறார்கள். சங்கரர் இந்தியா முழுவதும் காவி நிற அங்கி அணிந்து ஒரு யாத்ரீக கோலை சுமந்து சென்றுள்ளார். ஒரு புத்திசாலித்தனமான நெம்புகோல் உத்தியாக திசைகாட்டியின் நான்கு புள்ளிகளில் நான்கு பெரிய நிறுவனங்களை நிறுவியுள்ளார். வடக்கில் பத்ரிநாத்திலும், கிழக்கில் பூரியிலும் மற்றும் பலவற்ற இடங்களிலும் ஒன்று இருக்கிறது. தெற்கில் அவர் தனது பணியைத் தொடங்கிய இடத்தில் ஒரு கோயில் மற்றும் மடாலயத்துடன் கூடிய மைய தலைமையகம் நிறுவப்பட்டது. இன்றுவரை தெற்கு இந்த மதத்தின் புனித தலமாகவே இருக்கிறது. மழைக்காலங்கள் முடிந்ததும் சங்கரரின் செய்தியை எடுத்துச் செல்ல நாடு முழுவதும் பயணம் செய்து பயிற்சி பெற்ற துறவிகள் குழுக்கள் இந்த நிறுவனங்களிலிருந்து உருவாகும். இந்த குறிப்பிடத்தக்க மனிதர் முப்பத்திரண்டு வயதிலே இறந்தார். இருப்பினும் ஒரு புராணக்கதையின்படி அவர் மறைந்துவிட்டார் என்றே சொல்கிறார்கள். இன்று நான் காணும் அவரது வாரிசு அதே பணியை செய்து அதே போதனையை செய்கிறார் என்பதை நான் அறியும்போது இந்த தகவலின் மதிப்பு தெளிவாகிறது. இது தொடர்பாக ஒரு விசித்திரமான பாரம்பரியம் உள்ளது. முதல் சங்கரர் தனது சீடர்களிடம் தான் இன்னும் அவர்களுடன் ஆன்மாவில் நிலைத்திருப்பதாகவும் தனது வாரிசுகளை மறைத்து வைக்கும் மர்மமான செயல்முறையின் மூலம் இதை நிறைவேற்றுவதாகவும் உறுதியளித்தார். திபெத்தின் கிராண்ட் லாமாவின் அலுவலகத்துடன் ஓரளவு ஒத்த கோட்பாடு இணைக்கப்பட்டுள்ளது. பதவியில் இருக்கும் முன்னோடி தனது கடைசி இறக்கும் தருணங்களில் அவரை பின்பற்ற தகுதியானவரை தேர்ந்தெடுக்கிறார். அந்த நபர் பொதுவாக இளமையானவராக இருப்பார். பின்னர் அவர் கிடைக்கக்கூடிய சிறந்த ஆசிரியர்களால் கையில் எடுக்கப்பட்டு அவரது உயர்ந்த பதவிக்கு ஏற்றவாறு முழுமையான பயிற்சி அளிக்கப்படுகிறார். அவரது பயிற்சி மத மற்றும் அறிவுசார் ரீதியாக மட்டுமல்லாமல் உயர்ந்த யோகா மற்றும் தியான பயிற்சிகளின் வழியிலும் உள்ளது. இந்த பயிற்சியை தொடர்ந்து சேவையில் சிறந்த செயல்பாடுகள் கொண்ட வாழ்க்கை தொடரும்.
அவர்களது மக்களுக்காக சேவை செய்கிறார்கள். இந்த வரிசை நிறுவப்பட்ட பல நூற்றாண்டுகளில் இந்த பட்டத்தை வகிப்பவர்களில் எல்லோருமே உயர்ந்த மற்றும் மிகவும் தன்னலமற்ற குணத்தை வைத்திருக்கிறார்கள் என்பது ஒரு தனித்துவமான உண்மையாகும். நன்றி, வணக்கம். ரமா ரமா பூப்போட்டு.